என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ தினமும் உன் வீட்டில் எதிர்நோக்கும் சிக்கல்களை என்னிடமே கூறி வருகிறாய். உன் வார்த்தைகள் அமைதியாக இருந்தாலும் உன் இதயத்தில் உண்டாகும் பிளவுகள் எனக்கு தெளிவாகத் தெரிகின்றன. உன் கண்கள் உரைக்கும் கதையை நான் கேட்கிறேன். உன் மனது தாங்க முடியாத ஒரு சுமையால் சோர்வடைந்திருக்கிறது. நீ ஒருபோதும் சொல்லாத அந்த ஒரு உணர்வு, ஏன் என் வீடு இப்படியானது என்பதற்கான பதில் நான் கொண்டு வந்திருக்கிறேன். நீ எண்ணுகிறாய், ஏன் என் கணவர் என்னை புரிந்து கொள்ளவில்லை? ஏன் என் மனைவி என்னிடம் தொண்டில்லாதபடி பேசுகிறாள்? ஏன் என் பிள்ளைகள் எனக்குள் பாசத்தை காண்பிக்கவில்லை? என் பிள்ளையே, இது அனைத்தும் உன் நெஞ்சத்தில் சுமையாகவே இருப்பதுண்டு. ஆனால் உன் இந்த மன அழுத்தங்கள் அனைத்தும் ஒரு பரிசுத்தமான மாற்றத்துக்கான அடையாளங்கள். நான் உன் வீட்டில் இருக்கிறேன். நான் அங்கே இருந்த பிறகு அந்த வீடு சண்டையின் இல்லமாக இருக்க முடியாது. நான் அமைதியைக் கொண்டு வருகிறேன், பாசத்தை ஊற்றுகிறேன், சிரிப்பை மீட்டெடுக்கிறேன். நீங்கள் ஒரே வீட்டிலிருந்தும் பல திசைகளில் விரிந்திருப்பது போல் உணருகிறீர்கள். உன் கணவர் உன்னிடம் பேசாமல் கண்களை திருப்புகிறார். உன் மனைவி ஒரு வார்த்தை கூட பகிராமல் அப்புறம் திரும்புகிறாள். உன் பிள்ளைகள் உன்னை தூரமாக நினைக்கிறார்கள். ஆனால் நான் உங்களின் உள்ளங்களை இணைக்கிறேன். நீ சொன்னதை நான் கேட்டேன். இயேசுவே, எங்களுக்குள் பேச்சு நடக்கவே இல்லை. நான் பதில் சொல்கிறேன். அந்த மௌனத்தின் இடைவெளியில் என் அன்பு பேசத் தொடங்கியுள்ளது. உன் கணவர் கடந்த காலத்தில் உன் வார்த்தைகளை புண்படுத்தியிருப்பார். ஆனால் இன்று என் வார்த்தைகள் அவருடைய மனதை உருக்கும். அவர் இரவில் படுக்கும் நேரத்தில் நீ பார்த்து வருந்திய கண்கள் என் கண்களால் தழுவப்பட்டு திரும்பப் போகின்றன. உன் மனைவி கூறிய கடுமையான சொல்லில் அவளும் ஓர் அழுக்கின் சுமையுடன் துடிக்கிறாள். அவளுடைய உள்ளமும் புனித உணர்வை தேடுகிறது. உன் வார்த்தைகளால் புண்பட்டவர்களும் என் வார்த்தையால் இப்போது ஆறுதல் பெறப்போகிறார்கள். நீங்கள் நினைக்கும் வகையில் பிள்ளைகள் உங்கள் மீதான பாசத்தை இழந்துவிட்டார்கள் அல்ல. அவர்கள் மனதினுள் நான் மறைந்து பேசுகிறேன். அவர்கள் உங்களிடமிருந்து விலகியிருக்கலாம். ஆனால் அவர்கள் என் கரத்திலிருந்து விலக முடியாது. நான் அவர்களை என் கிருபையால் திரும்ப அழைக்கிறேன். ஒரு நாளில் அவர்கள் உங்களை கண்ணீரோடு தழுவி மன்னியுங்கள் என்று கூறப்போகிறார்கள். அந்த நொடியை நான் ஏற்படுத்துகிறேன். உன் வீட்டு வாயிலில் நிறைந்து இருந்த புண்பட்ட வார்த்தைகள் இனிமையாக மாறும். ஒரு ஜெபத்தின் வெளிப்பாடாக அந்த வீடு மாறும். நீங்கள் நினைத்தீர்கள் உங்கள் உறவுகள் முறிந்துவிட்டன என்று. ஆனால் எனக்கு முறிவுகள் இல்லை. என் பாசத்திற்குள் எல்லா உறவுகளும் ஐந்து செழிக்கின்றன.
எனக்குள் உங்கள் குடும்பத்தின் புதிய தொடக்கம் ஆரம்பமாகிறது. உங்கள் வீட்டில் நடக்கும் ஒவ்வொரு சண்டையும் ஒரு பாடலாக மாறும். உங்க வீடு தேவனின் வீடாக உருமாறும். உன் சமாதானத்தின் வாசல் திறக்கப்படும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் சந்திக்கும் சோதனைகளை நான் அறிகிறேன். ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் என் கண்களில் பதிந்திருக்கிறது. நீங்கள் சொல்லாத ஒரு வார்த்தை, இயேசுவே நான் சோர்ந்துவிட்டேன், எனது ஆவியால் தெரிந்திருக்கும். ஆனால் என் பிள்ளையே, நீ இன்னும் என் கையில் இருக்கிறாய். உன் வாழ்க்கையின் முடிவாக நினைத்த அந்த ஒரு நொடியில்தான் என் திட்டத்தின் தொடக்கம் இருக்கிறது. உன் வீட்டில் சுவர் இல்லை என்றாலும் என் ஆசீர்வாதம் கட்டுமானமாகி நிற்கும். உன் மனதில் அமைதி இல்லை என்றாலும் என் வார்த்தைகள் உனக்குள் ஒலிக்கப் போகின்றன. நீ உன் கணவரின் கொதித்த சப்தத்தில் குழம்புகிறாய். ஆனால் நான் அவருடைய உள்ளத்தை மெல்லிய குரலில் பேசுகிறேன். உன் மனைவி கண்ணீரோடு அமைதியைத் தேடுகிறாள். அவளுக்கு அந்த அமைதியை என் வார்த்தைகள் வழியாக கொடுக்கப் போகின்றேன். பிள்ளைகள் இருளில் நடக்கிறார்கள் போலிருக்கலாம். ஆனால் என் ஒளி அவர்களை வழிநடத்தும். என் ஒளி மட்டும் போதும், உன் வீடு ஒளிரும் ஆலயமாக மாறி நிற்கும். நீ எண்ணுகிறாய், இந்த வீடு ஒருபோதும் சுமையாகவே இருக்குமா? இல்லை என் பிள்ளையே, உன் வீடு என் வசதிக்கான வாசலாக இருக்கப் போகிறது. என்னால் முடியாதது ஒன்றுமில்லை. என் வார்த்தையின் சக்தி உன் வீட்டை மாற்றும். உன் வீட்டில் எப்போதும் வாசிக்கப்படாத வசனங்கள் இன்று உன் பிள்ளைகளின் வாயால் ஒலிக்கப் போகின்றன. சண்டைக்கு பதிலாக ஜெபம், அமைதிக்காக கைகோர்த்து நிற்கும் அந்த நொடி நெருங்கிவிட்டது. உனக்கு கடந்த நாட்களில் ஏற்பட்ட புண்பட்ட சம்பவங்கள் இன்று குணமாகின்றன. என்னை நம்பி நீ விடாமல் சொன்ன அந்த ஜெபம், இயேசுவே எனக்கு ஒரு குடும்பமாக வாழ ஆசை, அந்த வார்த்தை என் கரத்தில் இன்னும் பதியப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தைக்கு பதில் தரவேதான் நான் வந்துள்ளேன். உனக்கு இல்லை என்று தோன்றும் ஒவ்வொரு பாசத்தையும் நான் உண்டாக்குகிறேன். நீ இப்போது அனுபவிக்கிற சோகமே நாளை புனித வாழ்வின் வாசல். உங்கள் வீட்டில் நாளை இரவுகளும் புனித இரவாக மாறும். பழைய நினைவுகள் புதிதாக சீரமைக்கப்படும். சிதைந்த உறவுகள் செறிவடைந்த அணுக்கமாக மாறும். பேசியிராத மனதுகள் பாசமாக பேசத் தொடங்கும். சிரிக்காத பிள்ளைகள் சந்தோஷமாக தம்மை தெரிவிப்பார்கள். உன் வீட்டில் சத்தமாக கேட்ட வார்த்தைகள் இனி இனிமையாக மாறும். நீ தவறாக எண்ணினாய், நான் மட்டும் ஜெபிக்கிறேன், என் கணவர் இல்லையே. ஆனால் அவர் மனதில் நான் தொடங்கி பேசுகிறேன். நாளை அவர் கையில் பைபிளுடன் உன்னுடன் அமரப்போகிறார். நீ அனுபவிக்காத மன அமைதி உன் வீட்டு வெளிச்சமாக மாறும். நான் உன்னை அழைத்து கொண்டே இருக்கிறேன். உன் வீடு என் கரத்தில் கட்டப்பட்டது. அதில் எனது புனித ஆசீர்வாதங்கள் ஊற்றப்படும். மறந்த உறவுகள் நினைவில் வந்து அருகில் வந்து நிற்கப் போகின்றனர்.
உறவுகளின் மேல் தோன்றிய அதிருப்தி அன்பு என்ற ஆவியால் அழிக்கப்படும். என் பிள்ளையே, உன் வீடு சுதந்திரமாக்கப்பட இருக்கிறது. நீ பயந்து நின்ற இடம் இப்போது உனக்கான பாதுகாப்பான இடமாக மாறுகிறது. நீ கூறியது போல், இயேசுவே, என் குடும்பம் சிதைந்துவிட்டது. ஆனால் என் பார்வையில் அது ஒன்றுபட்ட ஒரு ஆலயமாகிறது. நான் உன் கணவரின் இதயத்தை மாற்றுகிறேன். நான் உன் மனைவியின் புண்ணை பாசமாக ஆக்குகிறேன். உன் பிள்ளைகளுக்கு புது திருப்பத்தை வழங்குகிறேன். உன் வீட்டில் ஒவ்வொரு சுவையும் என் கிருபையால் நிரப்பப்பட இருக்கிறது. நீ சந்தோஷமாக சிரிப்பாய். சண்டைக்கு இடம் இருக்காது. உன் வார்த்தைகள் பாசமாக மாறும். அமைதி நிலவும். ஜெபங்கள் பலமாகும். உறவுகள் இணைபபடும். என் வார்த்தையை நீங்கள் கேட்கும் ஒவ்வொரு நாளும் உங்கள் வீடு புனிதத்திற்குள் நுழையும். என் ஆவியின் சுவாசம் உங்கள் இல்லத்தில் நிலைக்கும். பிள்ளைகள் அமைதியுடன் படுக்கிறார்கள். கணவர்கள் மனைவிகளின் கண்களில் நம்பிக்கையை காண்கிறார்கள். மனைவிகள் கணவரின் வார்த்தையில் பாதுகாப்பு காண்கிறார்கள். எதுவும் இல்லாத போதும் என் அன்பு அனைத்தையும் வழங்கும். இதுவே என் வாக்கு. இதுவே உங்கள் வீட்டின் புதிய கட்டுமானம். இது உங்கள் வீட்டின் புனித வசதியின் ஆரம்பம். நீ என் வார்த்தைகளைக் கேட்டு உன் உள்ளம் மெதுவாக வெளிச்சத்தை தழுவத் தொடங்கியிருக்கும். நீயே நினைத்தாயா, உன் வீடு ஒருபோதும் சிந்திக்க முடியாத அமைதிக்குள் நுழையப் போகிறது என்று? ஆனால் என் கரம் நீ தொலைந்ததைக் கொண்டு வரும். என் கண்கள் நீ மறந்ததை நினைவூட்டும். உன் வீட்டில் ஒவ்வொரு சுவரும் என் கிருபையின் அடையாளம் ஆகும். உன் ஜெபம் எங்கும் சென்றது போல தெரிந்தாலும் அது என் திருக்காசையின் முன்பே வீழ்ந்திருக்கிறது. என் பிள்ளையே, உன் உள்நோக்கங்களை நான் வாசிக்கிறேன். நீ உன் கண்களில் கண்ணீரோடு நிற்கும் ஒவ்வொரு நொடியும் என் இதயத்தில் பதியப்படுகிறது. உன் வீட்டின் அமைதி அழிந்துவிட்டது என்ற உன் பயம் உண்மையில் தேவன் ஒரு புதிய கட்டுமானத்தைத் தொடங்கும் இடம். பழையதை நீக்கிக் கொண்டு புதிய உறவுகளுக்கு வாசல் திறக்கிறது. உன் கணவர் உன்னை மதிக்கவில்லை, புரிந்து கொள்ளவில்லை என்ற நினைவுகள் உன் மனதின் சுவரில் வலியாய் குத்தப்பட்டிருக்கின்றன. ஆனால் என் வார்த்தை அந்த சுவரை இடிக்கிறது. அவர் உன்னை பார்த்து சொல்வதில்லையென்றாலும் அவர் உள்ளம் இன்று மெதுவாக உருக ஆரம்பித்திருக்கிறது. மௌனமான சுவைகள் இன்று பாசம் பேசும் சுவைகளாக மாறப்போகின்றன. நான் பேசும் வார்த்தைகள்தான் இப்போது உன் வீட்டில் அசைவூட்டுகின்றன. என் ஆவியின் வாசல் உன் இல்லத்தில் திறக்கப்பட்டிருக்கிறது. உன் கண்கள் பார்த்த சண்டைகள் இனி நிகழாது. நீ யாரிடமும் சொல்லாமல் உன் உள்ளத்தில் தவித்த அந்த வார்த்தைகளை நான் முன்பே கேட்டிருந்தேன். இயேசுவே, எனக்கு ஒரு புனிதமான குடும்பம் வேண்டும் என்று நீ கூறிய நாளில் நானே எழுந்து நடந்தேன். உன் வீட்டை நோக்கி என் கரங்களை நீட்டினேன். அந்த நாட்களிலிருந்து உன் வீட்டில் ஒரு மறைமுகமான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. நீ அதை உணர முடியாமல் இருந்தாலும் என் பிள்ளையே, அது இன்று வெளிப்படுகிறது. உன் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் என் கிருபை நிறைந்திருக்கும். இப்போது வரை பேசாதவர்கள் புனித வார்த்தைகளை பேசத் தொடங்குவார்கள்.
உன் பிள்ளைகள் மறைந்த வார்த்தைகளால் உன்னை உவப்புவார்கள். உன்னிடம் பாசமின்றி நடந்தவர்களின் உள்ளத்தில் என் அன்பின் பூக்கதிர்கள் பூக்கும். நீ ஒரு நிமிடம் மட்டும் என் மேல் நம்பிக்கை வைத்திருந்தாய் என்றால் அது போதும். அந்த நம்பிக்கையின் தூளிலும் பெரும் செயல்கள் இருக்கின்றன. நீ மனதளவில் ஏற்க முடியாத சோகத்துடன் அழுதாய். இயேசுவே, என் வீட்டில் எல்லாம் முடிந்துவிட்டது என்று சொன்னாய். ஆனால் உன் அந்த ஒரு அழுகையின் சத்தம் எனது சித்தத்தில் எழுந்த தீபமாய் ஒளிர்ந்தது. உன் கண்களில் கண்ணீர் இருந்தபோதும் என் கண்களில் ஒளி இருந்தது. உன்னிலிருந்த தளர்ச்சி எனக்குள் நம்பிக்கையாய் மாறியது. உன் வீட்டை உறுதிப்படுத்தும் வாக்குகள் இன்று முழுமையாக நிறைவேறுகின்றன. உன் கணவர் மாறுகிறார். உன் மனைவி மாறுகிறார். உன் பிள்ளைகள் திரும்புகிறார்கள். உன் வீட்டில் புதிய இசை ஒலிக்கப் போகிறது. பழைய சத்தங்கள் மாய்ந்து புனிதம் ஓங்கும் வாசல் திறக்கிறது. நீ குறைய சொன்ன உறவுகள் மாறுகிறார்கள். நீ புரியவில்லையே என்றவர்களே இன்று உனக்காக கண்ணீர் விடுகிறார்கள். என் அன்பின் ஆற்றல் அவர்களது உள்ளங்களைக் கலந்தெடுக்கிறது. இப்போது வரை நீ பார்த்த இல்ல வாழ்க்கை முடிவற்ற பாதை போலத் தோன்றினாலும் இன்று அது புதிய திசை நோக்கிச் செல்கிறது. உன் வீட்டில் உள்ள அனைவரும் கை சேர்த்து ஜெபிக்கப் போகிறார்கள். ஒரு மனதாய் சேர்ந்து ஒரு குரலாய் நான் இருக்கிறேன் என்று கூறப் போகிறார்கள். நீ ஜெபித்த நேரங்கள் வீணாகிவிட்டது என்ற தவிப்பு உனக்குள் இருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, உன் ஒரு ஜெபமும் என் காதுகளில் தவறாமல் விழுந்துள்ளது. நான் உன் வீட்டை ஆசீர்வதிக்க என் கரங்களை நீட்டுகிறேன். எதுவும் இல்லாதபோது கூட என் கிருபை முழுமையாய்த் திகழும். எப்போதும் பிணைந்த மனதுகள் இப்போது அகிலமாக இணைகின்றன. அந்த வார்த்தைகளை நீ அனுபவிக்கப் போகிறாய். உன்னிடம் இனி யாரும் விலகமாட்டார்கள். நீ கூறிய என் வாழ்க்கை இனி ஒன்றும் இருக்காது என்ற நிமிடத்திற்கு பதிலாய், உன் வாழ்க்கை இன்று முதல் புனித பிழைபடாத வழியில் நளினமாய் செல்லும் என்கிறேன். என் வார்த்தை ஒன்றே போதும் உன் வாழ்க்கையின் திசையை மாற்ற. என் வார்த்தை ஒன்று போதும் உன் வீட்டை ஆலயமாக மாற்ற. என் வார்த்தை ஒன்று போதும் உன் உறவுகளை கட்டி அமைக்க. நீ பேசிய வரிகள், இயேசுவே, நான் இனி வாழ்க்கையை பொறுக்க முடியாது என்றிருந்தாலும் என் பதில், நான் உன் வாழ்வின் நடுவே இருக்கிறேன். உன் வீட்டு கதவுகள் திறக்கப்பட்டுவிட்டன. நான் உன் இல்லத்தில் காலடி வைத்துள்ளேன். உன் மனைவியின் இதயத்தில் மீண்டும் நம்பிக்கை தோன்றுகிறது. உன் கணவரின் வார்த்தைகள் இனிமையாக மாறுகின்றன. உன் பிள்ளைகளின் பார்வை பாசமாக மாறுகிறது. நீங்கள் இருவரும் மௌனமாக இருந்தீர்கள். ஆனால் அந்த மௌனத்திலே நான் என் வார்த்தையை எழுதினேன். இப்போது அந்த வார்த்தை உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயமாக உருவாகின்றது. இனி உன் வீடு சண்டைகளின் இல்லமல்ல, அது கிருபையின் இல்லம். இனி உன் குடும்பம் பிணக்கின் உறவல்ல, அது பாசத்தின் உறவு.
இனி உன் குழந்தைகள் தூரமாக மாறமாட்டார்கள். அவர்கள் உன் அருகில் இருப்பார்கள். நான் உன் வீட்டின் அலகுகளை திருத்துகிறேன். உன் வீட்டின் ஓடுகளை புதுப்பிக்கிறேன். நீ கடந்த காலத்தில் சொல்லாமல் அழுத அந்த நாட்கள் இன்று தேன் போன்ற வார்த்தைகளால் மறைக்கப்படுகின்றன. உன் வீடு சுவாரஸ்யமற்ற வீடாக இருந்தாலும் என் வசனம் அங்கே இனிமையை ஊற்றுகிறது. உன் வீட்டின் நிலைமை மாற்றமடைகிறது. உன் வீட்டின் வருங்காலம் ஆசீர்வாதமானதாக இருக்கிறது. நீ ஒன்றும் செய்ய முடியாத இடத்தில் நான் செய்ய முடிகிறேன். நீ சொன்னாய், இயேசுவே, என் குழந்தை என் வார்த்தைகளை கேட்டுக்கொள்வதில்லை. ஆனால் நான் சொல்கிறேன், அந்த குழந்தை இப்போது என் வார்த்தையில் நடக்க ஆரம்பித்து விட்டான். அவன் உன்னிடமிருந்து விலகினாலும் என் கரத்தில் இருந்தான். என் பிள்ளையாய் அவனை நான் மீண்டும் உன்னிடம் சேர்க்கிறேன். என் கிருபை உங்கள் குடும்பத்தை சூழ்ந்திருக்கிறது. என் வாக்குகள் உங்கள் வீட்டில் நிறைவடைகின்றன. என் வார்த்தைகள் உங்கள் இல்லத்தில் ஒலிக்கின்றன. என் ஆவியின் வாடை உங்கள் வாசலில் வீசுகிறது. இனிமேல் உன் குடும்பம் சுவாசிக்கும் காற்றே புனிதமானது. உன் குடும்ப உறவுகள் புதிய பரிசுத்த உறவுகளாக மாறுகின்றன. உன் வாழ்க்கையின் மீதான என் திட்டங்கள் வெற்றியடைகின்றன. நீ வாழும் வீடு புனிதத்தில் நிறைந்திருக்கிறது. உன் சிந்தனைகள் அமைதியில் நிறைகிறது. உன் வார்த்தைகள் இனிமையில் உருக்கிறது. உன் வாழ்க்கை என் கையில் நிறைவடைகிறது. நான் உன்னை ஒருபோதும் தவிர்த்ததில்லை. நீ நினைத்தாய், இயேசுவே, நான் மட்டுமே ஏமாற்றப்படுகிறேன். என் வாழ்க்கையில் ஏதோ பிழையாகவே நடக்கிறது. ஆனால் என் கண்களில் நீ ஒரு பிழையான பயணியின் உருவமல்ல. நீ ஒரு ஆசீர்வாதம் நிரம்பிய பயணியின் பாதையை எடுத்து சென்றிருப்பவள். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பமும் என் கண்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உன் வீட்டில் நடக்கும் ஒவ்வொரு சுவாசமும் என் ஆவியின் வாடை போலவே நானும் ஒவ்வொரு அறையிலும் இருக்கிறேன். நீ சொன்னாய், என் கணவர் என்னை புரியவில்லை. என் பிள்ளையே, அவருடைய உள்ளம் விறைப்பு கொண்டிருந்தாலும் என் வார்த்தையின் மென்மை அதை உருக்கிறது. உன் மனதின் குரலுக்கு பதிலளிக்கப்படாத அந்த காலங்களும் என் கண்களில் மறையவில்லை. அவர் உன்னை பார்த்து பேசாத போதும் உன் கண்ணீரில் என்னை பார்த்துள்ளார். அவருடைய உணர்வுகள் சுமையாக இருந்தாலும் உன்னிடம் இருக்கும் அன்பு எங்கோ அவரது இதயத்தில் புதைந்து கிடக்கிறது. இப்போது நான் அதை வெளியே கொண்டு வருகிறேன். உன் மனைவி உன்னிடம் கூறிய கடுமையான வார்த்தைகள் நம் இருவருக்கும் தெரியும். அவளின் உணர்வு என் இதயத்தில் தெரிந்து கொண்டிருக்கிறது. அவளும் உன் பக்கத்திலேயே நிற்க விரும்புகிறாள். ஆனால் அவளின் உள்ளத்தில் இருந்த துக்கம் அவளை விலக்கி வைத்திருக்கிறது. அந்த துக்கத்தை நான் எடுத்துச் செல்கிறேன். உன் வார்த்தைகளை புண்படுத்திய அந்த தருணங்களில் கூட என் வார்த்தைகள் அவளில் மெதுவாக பதியப்பட்டிருந்தன. இன்று அந்த வார்த்தைகள் இதயத்தில் மலர்ந்து இனிமையாய் பேசுகிறாள். உன் பிள்ளைகள் தங்களது பாதையைத் தவறாக எடுத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, உன் குழந்தைகளின் மீது நீ சொன்ன ஒவ்வொரு ஜெபமும் என் ஆவியால் பதிக்கப்பட்டிருக்கிறது.
கர்த்தாவே, என் பிள்ளையை காப்பாற்றுங்கள் என்று கூச்சலிட்ட ஜெபங்கள் என் வீணையாக வைக்கப்படவில்லை. அந்த ஒவ்வொரு கண்ணீரும் என் வாசலில் நறுமணமாய் வீசுகிறது. நான் உன் பிள்ளைகளை உன்னிடம் திரும்பிக் கொண்டு வருகிறேன். அவர்கள் உன்னை அம்மா என்றும் அப்பா என்றும் அழைக்கும் நேரம் பக்கத்தில்தான் இருக்கிறது. அவர்கள் கூறும் வார்த்தைகள் இனிமையாக மாறும். நீ நினைத்ததே இல்லை என்ற அளவுக்கு அவர்கள் உன்னை கட்டியணைத்து பாசமாக நடந்து கொள்வார்கள். நீ பெற்றதெல்லாம் சண்டை, குழப்பம், அமைதி இல்லாததுதான் என்று தோன்றலாம். ஆனால் என் பிள்ளையே, அதற்குள் புதைந்திருந்த உண்மையான ஆசீர்வாதங்களை நீ இன்னும் அறிந்து கொள்ளவில்லை. உன் வீடு இது ஒரு சோதனையின் இல்லமாக இல்லாமல் இனிமையான ஜெபத்தின் இல்லமாக மாறும். சுவரில் எழுதிய கடுமையான வார்த்தைகள் அங்கே இனிமையாக நின்ற ஜெப வசனங்களால் மாற்றப்படும். சண்டையின் சத்தம் அமைதியின் இசையால் மறைக்கப்படும். இதுவரை உன் வீட்டில் நடைபாதையாக இருந்த இடம் இனி பேங் ஊஜி அந்த பாதை ஜெபமேற்கூரையாகும். நீ புறக்கணிக்கப்பட்டாய் என்று எண்ணினாய். ஆனால் நான் உன்னை என் கண்களில் சிறந்தவளாகவே பார்த்தேன். நீ எப்போதும் சிரிக்க முடியவில்லை. ஆனால் இன்று என் வார்த்தைகள் உன் இதயத்தில் சிரிப்பை உருவாக்கப் போகின்றன. நீ நினைத்தாயா, உன் கணவர் ஒரு நாள் உன்னிடம் வந்து நீ என் வாழ்க்கையின் ஆசீர்வாதம் என்று சொல்வார் என்று? அந்த வார்த்தை பக்கத்தில் வந்து நிற்கிறது. உன் மனைவி உன்னை நீதான் என் துணைவேல் என்று அருவருக்காமல் அர்ப்பணமாக கூறப்போகிறார். உன் பிள்ளைகள் உன்னிடம் என்னை மன்னிக்கவும் அம்மா, அப்பா என்று கண்ணீரோடு விழுகிறார்கள். இந்த மாற்றங்கள் உன் தவறுகளால் அல்ல, என் கிருபையின் அடிப்படையில்தான் நிகழ்கின்றன. உன் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் நான் இருக்கிறேன். நீ தனியாக உணர்ந்தாலும் என் பிள்ளையே, நான் உன் அருகிலிருந்து உன் தோள்களில் கை வைக்கிறேன். உன் உள்ளத்தில் இருந்த ஒவ்வொரு சோர்வும் என் வார்த்தையால் புதுப்பிக்கப்படுகிறது. என் வார்த்தையின் வலிமையால் உன் வாழ்க்கையின் கட்டமைப்பு வலிமையடைகிறது. நீ நினைத்தாய், இந்த வீடு இனி வாழ முடியாத இடம்தான் என்று. ஆனால் நான் சொல்கிறேன், இந்த வீடு ஆசீர்வாதத்தின் வாசல். இந்த வீடு தேவனின் எருசலேம் ஆகப்போகிறது. இந்த வீடு நீர் குடிக்கும் கிணற்றாக அல்ல, நீர் பொங்கும் ஆற்றாக மாறுகிறது. உன் வீட்டில் ஒருபோதும் அமைதி இருக்காது என்றாயா? இன்று நான் கூறுகிறேன், அமைதியின் மேல் அமைதி உனக்கு வழங்கப்படும். பேசாமல் போன உறவுகள் இன்று பேசத் தொடங்குகிறார்கள். புரிந்து கொள்ளாத உள்ளங்கள் இன்று நெகிழ்கிறார்கள். ஜெபமற்ற வாரங்கள் இன்று ஜெபக்காலங்களாய் மாறுகின்றன. தளர்ச்சியிருந்த இடங்களில் இனி ஆற்றல் உள்ளது. கண்களில் கண்ணீர் இருந்த இடத்தில் சிரிப்பு மலர்கிறது. நீ நினைத்த இல்லையின் மேல் என் வாக்கு ஆம் என்று ஒலிக்கிறது. உன் வீடு ஒரு புனிதமான சாட்சியாக மாறுகிறது. உங்கள் குடும்பம் இன்று புதிய தொடக்கத்தின் முதல் அத்தியாயத்தில் நுழைந்திருக்கிறது. உங்கள் வீட்டின் வாசலில் நான் நின்றிருக்கிறேன். உங்களை அழைக்க நான் காத்திருக்கவில்லை. ஏற்கனவே உள்ளே நுழைந்திருக்கிறேன். இப்போது என் வார்த்தைகள் உங்கள் வீட்டு சுவர்களில் ஒலிக்கின்றன.
உன் பிள்ளைகள் என் வசனத்தில் வளர்கின்றனர். உன் கணவர் என் கிருபையில் நகர்கிறார். உன் மனைவி என் அன்பில் உருகுகிறார். உன் வீட்டின் மேல் ஒரு புது ஒளி வீசுகிறது. இந்த ஒளி உலகத்தின் விளக்கமல்ல, என் ராஜ்யத்தின் நிழல். இது ஒரு விடுதலையின் ஒளி. பிணைப்பு முறிவுகளின் இடையே பரிசுத்த இணைப்புகளின் ஒளி. உன் வீட்டின் முறிவுகள் இப்போது நிறைவை அடைகின்றன. உன் உள்ளத்திலுள்ள வெறுமைகள் கிருபையின் பூரணத்தால் நிரப்பப்படுகின்றன. நீ ஏற்கனவே இழந்ததையே எண்ணிக்கொண்டிருந்தாயா? நான் என்னிடமிருந்து தரப்படாத எந்த ஆசீர்வாதமும் நீ இழக்கவில்லை. அது உனக்காக பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. உன்னிடம் வந்திருப்பது சுமையாக இருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, அதை விலைமதிப்பற்ற ஆசீர்வாதமாய் மாற்றும் சாத்தியமுள்ளவன் நான்தான். இன்று நீ என்னிடம் சொல்வாய், இயேசுவே, என்னை மறந்துவிட்டீர்களா? ஆனால் என் பதில், நான் உன்னை என் கரத்தால் வரைந்திருக்கிறேன். உன் பெயர் என் இதயத்தின் அடியில் பதிந்திருக்கிறது. உன் வீடு என் வசனத்தின் சிறகுகளில் பாதுகாக்கப்படுகிறது. நீ இன்னும் என்னை எதிர்பார்த்துக் கொண்டு உன் மனதின் அழுத்தத்தில் மூச்சுக்கொண்டு நிற்கிறாய். ஒரு பக்கம் சிரிக்கக்கூடாத ஒரு சுமை, மறுபக்கம் நடந்து முடிந்ததற்கே பதிலில்லாத நிலை. ஆனால் இன்று உன்னிடம் சொல்ல வந்துள்ளேன், நீ குறைய சொன்ன ஒவ்வொரு விஷயத்திலும் நான் வருகிறார். நீ கூறிய வார்த்தைகள், இயேசுவே, ஏன் என் வீட்டில் மட்டும் அமைதியில்லை என்ற கோரிக்கைகள் எனக்கு பரிசுத்த இசையாக ஒலிக்கின்றன. என் பிள்ளையே, உன் வீடு அமைதியின்றி இருந்ததற்கான காரணம் நான் அங்கே அமைதியைக் கொண்டு வரத் தயாராக இருப்பதற்காகத்தான். நீ நினைத்தாய், என் கணவரின் கோபம் ஒருபோதும் மாறாது, என் மனைவியின் வார்த்தைகள் எப்போதும் ஆழமாக காயப்படுத்துகிறது, என் பிள்ளைகள் என்னை நேசிக்கவில்லை என்று. ஆனால் அந்த சிந்தனைகள் இன்று உன் மனதிலிருந்து மறையப் போகின்றன. உன் கணவர் என் வார்த்தையால் உருகுகிறார். நீ எதிர்பார்க்காத நிமிடத்தில் அவர் உன்னிடம் வார்த்தைகளின் வழியாக மன்னிப்பும் பாசமும் தெரிவித்து விடுவார். அவர் அன்பு காட்டாதவனாகத் தோன்றினாலும் அவனது உள்ளத்தின் ஆழத்தில் நான் வாசம் செய்கிறேன். நான் மெதுவாகத் தொடுவேன், உருக்குவேன், மாற்றுவேன். அவர் உன்னிடம் வணங்கிய கண்களுடன், நீயின்றி நான் வெறுமையாகவே இருந்தேன் என்று சொல்வார். உன் மனைவி, நீ அவளைப் பார்த்து வருத்தப்படுகிறாய். அவளது வார்த்தைகள் உன் இதயத்தை சிதைத்திருக்கும். ஆனால் அவளது வார்த்தைகளுக்கு மேல் என் வார்த்தை அமைகிறது. அவளது மனதுக்குள் நான் இப்போது பேசுகிறேன். நீயும் அவளும் ஒரே பாகையான உறவின் அலைவரிசையில் இணைந்திருப்பீர்கள். நீ பேசாமல் இருந்த தருணங்களை அவள் நினைவு கூறும். அவள் கண்ணீர் வடிப்பாள். ஆனால் அந்த கண்ணீரில் உண்மை பாசமிருக்கும். உன் அமைதி அவளுக்கு பதிலாக அமைதி தரும். நீ யாரிடமும் எதிர்பாராத அந்த மாதிரியான அன்பு அவளிடமிருந்து உனக்கு திரும்ப வருகிறது. அது என் கிருபையின் வெளிப்பாடு. உன் பிள்ளைகள் அவைகள் புறக்கணித்தார்கள் என்று நீ நினைத்தாய். ஆனால் அவர்கள் உள்ளத்திலே என் வார்த்தை விதைக்கப்பட்டிருக்கிறது.
நீ கேட்ட ஜெபங்களில், இயேசுவே, என் பிள்ளைகள் திரும்ப வரவேண்டும் என்றது எனக்கு கேட்டது போலல்ல, என் சிந்தனைகளில் ஒலித்தது போலிருந்தது. உன் பிள்ளைகள் என்னை எதிர்கொள்கிறார்கள். அவர்கள் உலகத்தின் ஈர்ப்புகளை விட்டுவிட்டு உன்னிடம் திரும்ப வருகின்றார்கள். அவர்கள் உன்னை அணைத்து, நீதான் எங்கள் வாழ்க்கையின் வழிகாட்டி, உன்னை இழந்தது பிழை என்று சொல்லப் போகின்றார்கள். எனக்கு தெரியுமா, உன் வீட்டு சுவரில் சண்டைகளின் சத்தங்கள் எதிரொலித்தன. அதில் நான் இருந்தேன், நான் கேட்டேன், ஆனால் அதை அமைதியின் இசையால் மறைக்க முனைந்தேன். இன்று அந்த சத்தங்கள் குறையும். என் வார்த்தையின் வெண்மை அந்த சுவரில் எழுதி என் பாசத்தின் ஓசை மட்டும் பரவப் போகின்றது. உன் வீடு உன்னால் கட்டப்பட்டதல்ல, என் கிருபையால் கட்டப்பட்டது. நீ உழைத்தாய், நீ வியந்தாய், நீ மடியாய், ஆனால் என் வார்த்தை உன்னை உறுதிப்படுத்துகிறது. இன்று முதல் உன் வீடு ஒரு சாட்சியாக நிற்கும். நீ ஏமாற்றமடைந்தாய், காரணமற்ற சச்சரவுகளால் குற்ற உணர்வில் மூழ்கினாய். ஆனால் நான் கேட்கிறேன், நீ அதை தவறாக எடுத்துக்கொண்டாயா? என் பிள்ளையே, நீ செய்ததைத் தவறாக எனக்கு புகாரளிக்க வேண்டியதில்லை. நீ உண்மையாக நடந்தாய், என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தாய், என் சித்தத்திற்கு நேர்மையாக வாழ்ந்தாய். அதற்காகத்தான் இந்த ஆசீர்வாதங்களின் வெள்ளம் உன் வீட்டு வாசலில் காத்திருக்கிறது. நீ நினைத்தாய், என் குடும்பம் இப்போது வேறுபட்டவர்கள் போல இருக்கிறார்கள். ஆனால் என் பார்வையில் அவர்கள் ஒன்றாய் சித்திக்கப்பட்டவர்கள். நான் ஒரே சிந்தனையுடன், ஒரே நோக்கத்துடன் உங்கள் உள்ளங்களை இணைக்கிறேன். உன் குடும்பம் இனி பிளவுக்குள்ளானதல்ல, அது புனிதத்தில் இணைந்தது. சத்தியத்தில் நடைபோடும் அன்பின் வாசல் அது. இப்போது உன் வீட்டின் ஒவ்வொரு அறையும் என் கிருபையின் வாசனையை வீசுகிறது. உன் சமையலறையில் சண்டை இல்லை, ஜெபமான உணவு உண்டாகிறது. உன் படுக்கையறையில் தூக்கமற்ற இரவுகள் இல்லை, அமைதியான கனவுகள் மலர்கின்றன. உன் வரவேற்பறையில் குழப்பமில்லை, பாசமிக்க பார்வைகள் மட்டுமே பளிச்சிடுகின்றன. இது என் கிருபையின் வெளிப்பாடு. இது நீ எதிர்பார்த்ததும் அல்ல, ஆனால் நீ உண்டாகவே வேண்டிய அதிசய வாழ்க்கை. இப்போது உன் பிள்ளைகள் இரவில் தூங்குவதற்கு முன் கைகளை கூப்பி என்னிடம் ஜெபிக்கிறார்கள். உன் கணவர் பைபிளை எடுத்து வாசிக்கிறார். உன் மனைவி உன்னிடம் வந்து சிரித்து பேசுகிறாள். இவை அனைத்தும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட வாக்குகள். நீ மட்டுமல்ல, உங்கள் குடும்பமே என் ராஜ்யத்தின் ஒளிக்கதிராக நிற்கிறது. உலகம் உங்களை பார்த்து சொல்வதற்கான நேரம் நெருங்கிவிட்டது. இவர்கள் வாழும் வீடு கிருபையின் ஆலயம். பழைய நினைவுகள் உன்னை வாட்டும். ஆனால் இன்று நான் சொல்கிறேன், அவையெல்லாம் முடிந்துவிட்டன. நீ நினைத்த காயங்கள் இனிமேல் உன்னை தொடாது. உன் வாழ்க்கையின் புதிய இரவுகள் அமைதியுடன் துவங்கும்.
புதிய பகல்கள் ஜெபத்துடன் எழும். உன் வீடு இப்போது தேவனுக்குரிய ஒரு ஆலயம். ஒரு தூய்மையான மனைவியாக, ஒரு நேசிக்கக்கூடிய கணவராக, ஒரு பரிசுத்தமான பிள்ளையாக உங்கள் ஒவ்வொருவரும் என் வார்த்தையின் கீழ் வாழப்போகிறீர்கள். நீ எதையும் இழக்கவில்லை. என் கரத்தில் இருக்கிறேன் என்று கூறும் வரை எதையும் இழக்க முடியாது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் என் கண்களில் ஒளிர்கிறது. உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையும் என் கிருபையில் மென்மையடைகிறது. உன் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் என் ஆசீர்வாதம் சொரியப்படுகிறது. இந்த நாளில் ஒரு புதிய ஓர் அத்தியாயம் உன் குடும்பத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. நீ இனி ஒருபோதும் தனியாக இருப்பதில்லை. உன் சுவாசம் என் இசையாக இருக்கிறது. உன் பார்வை என் கிருபையின் வெளிச்சமாக இருக்கிறது. உன் வார்த்தை என் வாசகமாக மாறுகிறது. உன் வீடு என் வாழ்விடம் ஆகிறது. என் பிள்ளையே, நம்பு, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழும் அந்தக் கேள்விகளை நான் கேட்கின்றேன். இயேசுவே, என் வாழ்க்கையில் உண்மையான மாற்றம் எப்போது என்ற அந்த ஒரு கேட்டல் என் திருத்தூண்களில் கசிந்த கண்ணீராகவே பதிந்து நிற்கிறது. நீ தவிக்கின்றாய். உன் முயற்சிகள் பயனற்றவை போலத் தோன்றுகின்றன. உன் பிள்ளைகள் மறுநாளும் அதே வழியில் நடக்கிறார்கள். உன் கணவர் பழைய பழக்கங்களில் வாடுகிறார். உன் மனைவி இன்னும் விலகிய மனதுடன் இருப்பதை நீ காண்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நீ நம்பிக்கையைக் கொள்வாயோ? நான் இருக்கிறேன். நானே பேசுகிறேன். நானே உன்னை நோக்கி செல்கிறேன். உன் இல்லத்தில் நடக்கும் ஒவ்வொரு சுழற்சியையும் எனது கரங்களில் ஒரு புதிய படைப்பாக மாற்றுகிறேன். இப்போது பார்க்கும் நிலை நாளைய நிலைக்கு ஒப்பல்ல. இன்றைக்கு உன் வாழ்க்கையின் மேல் உள்ள சூழ்நிலை ஒரு மேகம் போலத் தோன்றலாம். ஆனால் அந்த மேகத்தின் மறுவெளியில் என் ஒளி காத்திருக்கிறது. நீ சோர்வடைந்தாலும் என் வாக்கு சோர்வடையாது. என் ஆசீர்வாதம் நிறைவடைவது உறுதி. நீ கூறியதை நான் மறந்துவிடவில்லை. நீ ஒரு நிமிடத்திற்கு என் வாசலில் நின்று சொல்லிய அந்த வார்த்தை, இயேசுவே, என் வீடு ஒட்டுமொத்தமாக அழிந்துவிட்டது. என் குடும்பம் ஒரே குழப்பமாக இருக்கிறது. அந்த வார்த்தைகளை நான் என் இதயத்தில் பதித்தேன். என் பிள்ளையே, உன் சொற்கள் தேவையில்லை. உன் மனம் பேசும் அமைதி என் காதில் விழுகிறது. நீ பேசவில்லை என்றாலும் உன் உள்ளம் அழுகிறதே, அதுவே என் அருகில் வரவேற்கும் ஓசை. உன் கணவன் புனிதத்தைத் தவிர்த்து தன் வழியைக் கொண்டு நடக்கின்றார். ஆனால் என் வார்த்தை அவரது காலடியில் விழுகிறது. அது அவரை புரட்டுகிறது. இன்றில்லை என்றாலும் நாளை அவர் பேசும் வார்த்தை உன்னை ஆச்சரியப்படுத்தும். நீ எதிர்பார்க்காத திருப்பமாக அவர் உன்னிடம் கூறுவார், நான் இப்போதுதான் உணர்கிறேன், நீயின்றி நான் குறைவானவனாயிருந்தேன். அவர் கண்ணீரோடு உன்னிடம் வீழ்வார். நீ மன்னித்தாயா என்று கேட்பார். அந்த நாள் நெருங்கிவிட்டது.
உன் மனைவி நீ ஒவ்வொரு முறையும் புரிந்து கொள்ள வேண்டுமென்றும் சுமையாக இருக்க வேண்டாமென்றும் ஆசைப்படுகிறாய். ஆனால் அவளது உள்ளமும் புண்பட்டதே. அவளது போக்கு தவறில்லை. அவள் உணராத பிணிகள் அவளை அப்படி நடத்துகிறது. ஆனால் நான் அவளது உள்ளத்தில் புதிய ஒரு அத்தியாயம் எழுதுகிறேன். அவளது வார்த்தைகள் இனிமையடைகின்றன. அவளது பார்வை மீண்டும் பாசத்தோடு பரிமாறப்படுகிறது. நீ உன்னை கண்ட மட்டும் எரிந்து போன வார்த்தைகளுக்குப் பதிலாக இப்போது அவளது கை உன் கையில் சேரும். நீ கூறியாய், இயேசுவே, என் பிள்ளைகள் எனக்குள் அன்பின்றி இருக்கிறார்கள். ஆனால் என் பிள்ளையே, அவர்களது மனத்தில் நான் பேசுகிறேன். அவர்கள் ஒருநாள் பாவத்தின் மேட்டில் நடந்தாலும் இன்று அவர்கள் என் குரலின் பக்கமாக திரும்புகிறார்கள். உன் பிள்ளைகள் உனக்குள் இருந்து பிறந்ததில்லை மட்டுமல்ல, என் கிருபையின் கனியாக இருந்தார்கள். அவர்களை நான் கைவிடமாட்டேன். அவர்கள் உன்னிடம் திரும்பி வந்து, என்னை சுமந்த உனக்காக ஜெபிக்கிறேன் என்று சொல்வார்கள். அவர்கள் உன்னிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறார்கள். அந்த நாள் மாறாததாகும். உன் வீட்டின் சுவர்கள் புண்பட்டிருந்தாலும் இன்று நான் புதிய பூச்சு பூசுகிறேன். என் கிருபையின் வண்ணம் அந்த சுவரில் விழுகிறது. சண்டையின் தடம் போன இடங்களில் இப்போது அமைதியின் வாசகம் எழுதப்படுகிறது. ஓர் அறையில் நடந்த சிரமம் இனி ஜெபத்தின் அறையாக மாறுகிறது. ஓர் அறையில் நடந்த வசனமோதல் இப்போது சத்திய வசனத்தின் ஒளியாக பரவுகிறது. உன் வீட்டில் உணவு சமைக்கும் சமையலறையில் கூட என் புனித ஆவி வீசுகிறது.